உரப்படைக்கு இதெல்லாம் காப்படி புழுங்கரிசின்னா காப்படி பச்சரிசி போட்டுக்குங்க. இந்த ஊற வச்சு இது ஊற கழுவி வச்சுருக்கிறேன். ஒரு 50 துவரம் பருப்பு, 50 கடலை பருப்பு இது போட்டு ஊறட்டும். அரிசி, பச்சரிசி, துவரம் பருப்பு, கடலை பருப்பு ஊறிடுச்சு. உளுந்து எல்லாம் ஊறிடுச்சு. இப்போ அரைக்கலாம். வரமிளகாய் போட்டு நல்லா 20 மிளகாய் நல்லா காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்குங்க. உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அது மாதிரி போட்டுக்குங்க. பூண்டையும் போட்டு அதிலே அரைச்சிடலாம். நல்லா ஒரு 10-15 பூண்டு, ஒரு 15 பல் பூண்டு போடுங்க. சோம்பு நல்லா 2 ஸ்பூன் சோம்பு, உப்பு போட்டு அரைச்சிடலாம். அரைச்சிட்டு உங்களுக்கு ஊற்றி காட்டுறேன். 2 மணி நேரம் ஊற வச்சு அரைச்சாச்சு. ரெடி பண்ணுவோம். மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூனு, முருங்கைக்கீரை உங்களுக்கு பிடிச்சா போட்டுக்குங்க, இல்லைன்னா கருவேப்பிலை போட்டுக்குங்க. முருங்கைக்கீரை கிடைக்கல அப்புறம் என்ன பண்ணால் வாசத்துக்கு கருவேப்பிலை போட்டுக்குங்க. தேங்காய் ஒரு மூடி, வெங்காயம் சின்ன வெங்காயம் இருந்தாலும் சரி பெரிய வெங்காயம் இருந்தாலும் சரி, நான் இன்றைக்கி சின்ன வெங்காயம் தான் அரிஞ்சிருக்கேன். உங்களுக்கு எந்த வெங்காயம் இருந்தாலும் போட்டுக்கோங்க. நல்லா கலக்கிக்கங்க. கொஞ்சம் தண்ணியாகவே இருக்கட்டும், அப்போ தான் நல்லா மெலிசாக மொறு மொறுன்னு நல்லாயிருக்கும். உள்ள பிள்ளைங்களாம் மொத்தமாக இருந்தால் பிடிக்காது. இந்த அளவு இருந்தால் போதும். இந்த அளவு கலக்கி வச்சுக்கோங்க. ஊற்றி காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்க, எங்கள் தோசைக்கல் பெருசு, அதனால் 2 கரண்டி ஊற்றுறேன். இந்தமாரி மெலிசாக ஊற்றிக்கங்க. உங்களுக்கு மொத்தமாக வேணாலும் மொத்தமாக ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றுங்க, நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் இல்லைன்னா வேறு எண்ணெய் இது பண்ணிக்கோங்க. நல்லா உடம்புக்கும் நல்லது, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். முழுவாக வேகட்டும். உங்களுக்கு மொத்தமாக பிடிக்கும்னாலும் மொத்தமாக ஊற்றிக்குங்க, உங்கள் விருப்பம்.
அவ்வளோதான். சட்னியாலும் வச்சுக்கோங்க, ஜீனியாலும் வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், ரொட்டி மாரி இல்லாமல் நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நல்லா உளுந்துலாம் நீங்கள் 50 உளுந்து போடுங்க, சாப்பிட்டா நல்லாயிருக்கும்.